வணக்கம் சேப் ராஜா பீட்ரூட் கூட்டு செய்கிறது பார்க்கலாம் தேங்காய் காஞ்ச மிளகாய் கடுகு உளுந்து கீரகம் கருவேப்பிள்ளை வெங்காயம் க்ரீன் சில்லி ட்ரெஸ் பண்ண பூண்டு நல்லா வதைக்கணும் ஸ்பைஸ் பண்ண தக்காளி சால்ட்டு கொஞ்சத்தூள் பெருங்காய பவுடர் தேங்காய் கேஷ்நட்டு க்ரீன் சில்லி ஜீரா இதை வந்து பேஸ்ட் பண்ணி இதில் ஊற்றுறோம் இதில் வந்து மிளகாய் தூள் எதுவும் போடல ஆல்ரெடி இதில் பேஸ்டில் க்ரீன் சில்லி பைசி போட்டுருக்கோம் பீட்ரூட்டு வந்து இப்போ ரெண்டு கிலோ மூணு தாள் ஒரு கிலோ சென்ன்தாலு அதோட பீட்ரூட்டையும் அதிலேயும் போட்டு பாயில் பண்ணிருக்கோம் பீட்ரூட் வந்து தனியாக பாயில் பண்ணி வடிக்கலை அந்த தண்ணி வேஸ்ட் பண்ணாமல் அதிலேயும் மிக்ஸ் பண்ண கலர் பீட்ரூட் கலர் அப்படியே இருக்குது சால்ட்டு மஞ்சத்தூள் போட்டு பாயில் பண்ணியிருக்கோம் அதனால யூடியூப்க்கு வெளியே மேலாக நெய்யி லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நீங்களும் ட்ரை பண்ணுங்க நன்றி வணக்கம்